அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விநாயகர் முழு முதற் கடவுளாவார். நம்முடைய வினைகளை அனைத்தும் தகர்த்து எறியக்கூடியவர் விநாயகர். அதனால்தான் அவரை முழு முதற் கடவுள் என்று சொல்லுகின்றோம். அந்த விநாயகர் எந்த மந்திரத்துக்குரியவர் என்றால் ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்குரியவர் விநாயகர். அதனால்தான் அந்த பாடல் ஒன்று சொல்லுகின்றது. ஓம் எனும் பிரணவ மந்திரத்து நாயகனே, ஓங்கார வடிவத்து உள்ளொளியாய் வந்தவனே, ஐங்கர தத்துவ காவலனே, அவதார காவலனே, உலகோர்கள் நலனுக்கு பிரம்மாவாய் வந்தவனே, அரிதா குணமுடைய அற்பர் நெருங்காது அதிபா காப்பாய் அடியேனை நாளும். விநாயகனே வெவ்வினையை வீரருக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிமின் பணிந்து வேலமுகத்து விநாயகரை தொழ வெற்றி மிகுந்து வரும், வெள்ளை முகத்து விநாயகரை தொழ புத்தி மிகுந்து வரும். அப்பமுப்பளம் அமுது செய்து அருளிய தொப்பை அப்பனை தொழ வினையருமே. விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஓம் எனும் பிரணவ மந்திரத்து நாயகனே, ஓங்கார வடிவத்து உள்ளொளியாய் வந்தவனே, ஐங்கர தத்துவ காவலனே, அவதார காவலனே, உலகோர்கள் நலனுக்கு பிரம்மாவாய் வந்தவனே, உலகோர்கள் நலனுக்கு பிரம்மாவாய் வந்தவனே, அரிதா குணமுடை அற்பர் நெருங்காது அதுபா காப்பாய் அடியேனை நாளும். அரிதா குணமுடை அற்பர் நெருங்காது அதிபா காப்பாய் அடியேனை நாளும். விநாயகனே வினை தீர்ப்பவனே விநாயக.